ஆதியாகமம் 7ஆம் அதிகாரமும் 8ஆம் அதிகாரம், இந்த இரண்டு அதிகாரங்களில் நோவா ஆண்டவர் பேழையில வைத்து பாதுகாத்ததையும், அவர் வெளியே வந்த உடனே அவர் முதல் செய்தது கர்த்தரை ஆராதித்ததை நம்ம பார்க்கிறோம். கரெக்டான நம்பர் எவ்வளோ நாள் அவர் உள்ளே இருந்தார் என்று சொல்லி தெளிவாய் சொல்ல முடியலனாலும் ஒரு வருஷம், குறைஞ்சது ஒரு வருஷமா என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பேழைக்குள்ள இந்த குடும்பம் இருந்திருக்கிறாங்க. அப்போ இது சபையுடைய ஒரு அழகான ஒரு சத்தியம். இதுல நம்ம அறிந்து கொள்ள முடியுங்க. மோசமான ஒரு உலகம் நம்ம நேற்று கூட நம்ம பார்த்தோம். ஆண்டவருக்கு விசனமாகிற அளவு மனுஷனுடைய பாவம், அந்த அளவு பாவம் பெருகி இருக்கு. அந்த பாவம் நிறைஞ்ச ஒரு உலகத்துல இருந்து இந்த ஒரே ஒரு குடும்பத்தை ஆண்டவர் வெளியே கொண்டு வர்றார், பேழைக்குள்ள கொண்டு போறார். பேழைக்குள்ள கொண்டு போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனத்தின் மத்தியில உன்னதான் நான் நீதிமானா கண்டேன். அந்த வசனம் மட்டும் வாசிக்கலாங்க. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் பாருங்க. Genesis chapter 7 verse 1. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசிங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். அந்த குடும்பத்தை மட்டும் ஆண்டவர் உள்ள கூட்டிட்டு போறாரு. அதாவது பாவ நிறைஞ்ச உலகத்துல இருந்து என்னை உங்களை ஆண்டவர் வெளியே அழைச்சு சபைங்கிற ஒரு பேழைக்குள்ள கர்த்தர் நம்ம கொண்டு வந்து வச்சு நம்மளை பாதுகாக்கிறார். இவங்களை சுத்தி பயங்கரமான அழிவு வருகிறது. 40 நாள் விடாம மழை சொல்லி, இரவும் பகலும் மழைன்னு சொல்லி வசனம் சொல்லுது. எந்த அளவு தண்ணி பெருகிருச்சுன்னா இந்த உயர்ந்த மலைகள், இப்போ இமாலய மலை தான் உயர்ந்த மலைன்னு சொல்லி சொல்றாங்க. வசனம் சொல்லுது, அதை விட 15 முழம் ஹைட்டுக்கு தண்ணி வந்துச்சாம். அந்த அளவு உலகம் முழுதும் தண்ணி நிரம்பிடுச்சு. எதுவுமே வெளியே தெரியாத எல்லாமே மூழ்கடிக்கப்பட்டது. ஆனா இந்த பேழை மட்டும் மேல என்ன செஞ்சிச்சு, மிதந்துச்சு. அது அந்த அரராத் மலையில போய் நின்னுச்சு என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப நமக்கும் மோசமான உலகத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த உலகத்துல இருக்கிற நம்மளை ஆண்டவர் பேழைக்குள்ள கூட்டிட்டு வந்து சுற்றி உலகம் குணாதிசயத்துல கெட்டு போகுது, பழக்க வழக்கங்களை கெட்டு போகுது, வர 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 பாவம் பெருகி கொண்டே போயிட்டே இருக்கு. அவ்வளோ மோசமா நடக்கிறது, உறவுகள் அவ்வளோ மோசமா போயிட்டே இருக்கிறது. ஆனா தன்னுடைய பிள்ளைங்களை ஆண்டவர் சபையில வச்சு ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி நம்மளை உணர்த்தி, அவங்களுக்கு அது பாவம்னே தெரிய மாட்டேங்குது, நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாரு, இதுல நீ விலகணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறாரு, பரிசுத்தமா பாதுகாக்கிறாரு. ஒரு நாள் அந்த சீயோன் மலைக்கு ஆண்டவர் நம்மளை என்ன செய்யறாரு, கூட்டிட்டு போக போறாரு. அது ஆண்டுடைய ஒரு பெரிய கிருபை. இப்ப இன்னைக்கு நம்முடைய தியானம் வந்து எப்படி இந்த தன்னுடைய நோவாவுடைய குடும்பத்தை ஆண்டு பேழைக்குள்ள கொண்டு போனாரு. அந்த ஒரு வருஷ காலம் இவங்க உலகத்தோடு அவங்களுக்கு பழக்க வழக்கம் இருக்கல, யாருமே இருக்கவும் இல்லை. இவர்கள் ஒன்றா இருந்தாங்க. இவங்களுக்குள்ள ஒரு வளர்ச்சி வந்துச்சு, ஐக்கியம் வந்துச்சு. எந்த அளவுனாங்க, வெளியே வந்த உடனே அவங்களுடைய ஃபர்ஸ்ட் செஞ்சது உலகத்தை அனுபவிக்க போல, உலகம் பார்க்கல, இவ்வளவு நாள் பார்க்கல, அதை போய் பார்க்கணும், என்ன நடந்துச்சுலாம் அவங்க போகல. அவங்க சிந்த கர்த்தர் மேல என்ன செஞ்சுச்சு, போச்சு. கர்த்தரை தொழுது கொள்ளணும். அதாவது இருந்த மிருகங்களிலே ரொம்ப கம்மிங்க, சுத்தமான மிருகங்கள்ல 7 ஜோடியா, மற்ற சுத்தமில்லாத மிருகங்களில் ஒரு பேர், ரெண்டு ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு குறைவா இருந்தாலும் அந்த குறைவானவைகளில சிலவற்றை கொண்டு போய், எவ்வளவுன்னு சொல்லி நமக்கு தெரியாது, அந்த சிலவற்றை கொண்டு போய் அவர் ஆண்டவருக்காக கொடுத்தார். அவங்களுக்கே இல்லை, அவ்வளவு பெரிய பூமியை நிரப்பணும், கொஞ்சம் தான் இருக்கிறது, அது வேணுமேன்னு சொல்லி யோசிக்காம அதையும் அது சிலவற்றைன்னு எவ்வளவு போடுறாங்க நமக்கு தெரியல, அதுல பாதி ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், முக்காவாசி கொடுத்திருக்கலாம், நமக்கு தெரியாது. போய் பலி செலுத்தினாங்க, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணாங்க, கர்த்தரை தொழுது கொள்ளாங்க. அந்த அளவுங்க இந்த ஒரு வருஷ காலம் சபைக்குள்ள அந்த பேழைக்குள்ள அவங்க வைத்த வாழ்க்கை அவங்களுக்குள்ள மாற்றத்தை உண்டாக்கி இருக்கிறது. அவங்க சிந்தை வேற எங்கும் போகாம மற்றதெல்லாம் அழிந்து போகிற உணர்வை கொடுத்து கர்த்தர் பக்கமா அவங்க திரும்பினாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்ப இதோட ஒப்பிட்டு எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல இந்த சபைக்குள்ள ஒரு மனிதன் இருக்கும்போது, நான் சபைங்கிற இந்த தேவனுடைய மனவாட்டியில எனக்கு ஒரு பங்கு இருக்கும்போது என் ஆண்டு எதிர்பார்க்கிற 4 முக்கியமான காரியங்களை எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அதுதான் இன்னைக்கு காலையில நம்ம தியானிக்க போகிறோம். நான் அப்படி இருக்கிறேனா? நான் சபையில் ஒரு அவயவம் தானா? சபையில நான் ஒரு அங்கம் தானா? அப்படின்னா எனக்குள்ள இருக்க வேண்டிய சுபாவங்கள் என்ன? அன்னைக்கு அப்படி இருந்துச்சு. நோவா குடும்பம் அப்படி மாறி வந்ததுன்னு அடையாளமா இறுதியில கர்த்தரை தொழுது கொண்டு கர்த்தருக்கு எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்க ரெடி ஆனாங்க. கர்த்தரை மட்டும் சிந்திச்சாங்க. இன்னைக்கு நானும் நீங்களும் அப்படி இருக்கணும்னா இதுல சொல்லப்பட்ட காரியங்கள் என் வாழ்க்கையில இருக்கணும். முதல் வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நம்ம வாசிச்சிடலாங்க. Ephesians chapter 4 verse 17. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். முதல் காரியம், நீங்க இதுக்கு முன்னால 16ஆம் வசனம் வரைக்கும் ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டியவைகளை கர்த்தர் சொல்லிட்டு வருவார். பரிசுத்தம் இருக்கணும், விசுவாசத்துல ஒருமனப்படணும், கர்த்தரை அறிகிற அறிவில ஒருமனப்படணும், அவர்கள் சத்தியத்தை கை கொள்ளணும், அன்புடன் சத்தியத்தை கை கொள்ளணும், எதை செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு வந்தவர் இங்கிருந்து எதெல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடாது என்பதை ஆண்டு சொல்லிட்டு வர்றார். அதுல முதல் காரியமா என்னத்தை ஆண்டு வைக்கிறாரு? அவர்களை போல நீங்கள் நடவாது இருங்கள், அவர்களை போல நீங்கள் நடவாது இருங்கள். மலை பிரசங்கத்துல கூட மையமான வசனம், இப்ப மத்தேயு 5, 6, 7 மையமான வசனம் எதுன்னா அவர்களை போல நீங்கள் செய்யாது இருங்கள். இதுதான் மையமான வசனமா. அப்ப நான் முதல் காரியம், சபையில நானும் நீங்களும் ஒரு அவயவமா இருக்கிறது உண்மையானா, கர்த்தர் என்னுடைய தலை, நான் அவருடைய சரீரம், அவர் மணவாளன், நான் மணவாட்டி, அவர் என்னுடைய அஸ்திபாரம், நம்ம மேல கட்ட வரக்கூடிய கட்டடம், அவர்தான் ரூட்டு, அவர்தான் வேறு, நான் நீங்கள் மேலே எழும்புகிற மரமாய் நம்ம இருப்பது உண்மையான முதல் காரியம் கர்த்தர் சொல்றாரு, அவர்களுக்கும் உனக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும், அவர்களை போல நீங்க நடவாதிருங்கள். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், தன்னுடைய ஜனங்களை ஆண்டவர் பல வித்தியாசமான காரியங்களை செய்ய சொல்றாரு. ஒவ்வொன்றும் சொல்லும்போது நான் கர்த்தர் ஆகையால் நீங்க அப்படி இருக்கணும், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்க இருக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க. Leviticus chapter 20 verse 26. லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26வது வசனம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். அவருடையவங்க நம்ம இருக்கணும்னா அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நான் பிரித்து எடுத்தேன். அப்ப எனக்கு உங்களுக்கும் எப்பவுமே இந்த ஒரு பாரம் இருக்கணும். உலகம் போகிற போக்குல நான் போயிடக்கூடாது. அவங்க செய்யறாங்க என்பதனால அது நியாயம் அல்ல. மெஜாரிட்டி செய்யறாங்க, எல்லாரும் செய்யறாங்க, எல்லாரும் அந்த பொருட்களை வாங்குறாங்க, எல்லாரும் அந்த மாதிரி வாழுகிறாங்க, எல்லாரும் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுகிறாங்க. நான் அப்படி இருக்கும்படி அழைக்கப்படலை. ஏசப்பா சொல்றாரு, நீங்க எனக்கேற்ற பரிசுத்தவான்களா இருக்கணும், உங்களை நான் பிரித்தெடுத்தேன். ஏசப்பா சொல்றாரு. நம்ம லைஃப் அவர்களோடு கூட கலவாதவர்களா நம்ம இருக்கணும். வசனம் சொல்லுது. பாவிகளோடு இருக்கிறோம், ஆனா பாவிகளுக்கு நம்ம என்ன இருக்கணுமா? விலகி இருக்கிறவர்களா இருக்கணும். ஏசப்பா அப்படி இருந்த பாவிகளின் சிநேகிதன் என் பெயர் இருந்துச்சு. ஆனா அதே போல அவருக்கு இருந்த ஒரு நாமம், பாவிகளுக்கு அவர் விலகினவரா இருந்தாருன்னு வாசிக்கிறோம். எனக்கு உங்களுக்கும் அந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை தேவை. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்துல நமக்கு தெரிஞ்ச வசனம், அந்நிய நுகத்துல அவிசுவாசியுடன் பிணைக்கப்படாத, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது, இருளுக்கும் வெளிச்சுக்கும் ஐக்கியம் ஏது என்றெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு 17ஆம் வசனமும் 18வது வசனத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17வது வசனமும் 18வது வசனமும். 2 Corinthians chapter 6 17 and 18 வாசிக்கலாம். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாதான் நான் அவருடைய பிள்ளைங்க. அப்படி வாழ்ந்தாதான் அந்த 16ஆம் வசனத்துல அவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறாரு, அவர்கள் நம் நடுவில் உலாவுகிறார் என்பதின் அர்த்தமா. ஏசப்பா எனக்குள்ள வாசம் பண்ணுவாருன்னா, ஏசப்பா நம்ம நடுவில் உலாவுவாருன்னா, நமக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த என்ன செய்யாதீங்க, வேஷம் தெரியாதீங்க வசனம் சொல்லுகிறதுன்னு வாசிக்கிறோம். இப்ப நானும் நீங்களும் சபையில ஒரு அவயவமா இருக்கணும்னா எனக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும். நமக்கும் அவர்களுக்கும், அவர்கள் போற போக்குல நான் போக மாட்டேன், அவர்களை போல ஏமாற்ற மாட்டேன், அவர்களை போல நான் வாழ மாட்டேன். எனக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்கும். ஏன் வித்தியாசம்னா, எனக்குள்ள அவர் வந்திருக்கிறாரு, எனக்குள்ள வாசம் பண்ணுகிறாரு, எனக்குள்ள உலாவுகிறாரு. இந்த உணர்வு எனக்கு இருக்கணும்னு சொல்லி வாசிக்கிறோம். ஒன்று. இரண்டாவதாகங்க, அதே எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல வாங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல அந்த 18ல இருந்து 21 வரைக்கும் வாசிக்கலாங்க, சேர்ந்து வாசிக்கலாம். Ephesians 4:18-21. நீங்க அவர்களை போல நடக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி நடக்கிறாங்க, நீங்க எப்படி நடக்கணும் கற்றுக் கொடுக்கிறாரு. 18ல இருந்து 21. அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறார்கள். நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்கள். இதுல கவனிக்க வேண்டியது, அவர்கள் எப்படி வாழ்றாங்கன்னு சொல்லி சொல்லுகிறார். அசுத்தமா வாழ்றாங்க, அந்தகாரத்துல வாழுகிறாங்க, காம விகாரத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறாங்க, அதையும் அவங்க ஆசையா ஆவலோடு கூட அதை நடப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு வார்த்தையை சொல்றாரு. கிறிஸ்தவ மார்க்கம் இப்பேற்பட்டது அல்ல சொல்லி சொல்லல. அதுக்கு பதிலா என்ன சொல்றாரு? நீங்கள் இவ்விதமாய் கிறிஸ்துவை என்ன செய்யல, நீங்க கற்றுக்கொள்ளல. அப்போ ஒரு தேவனுடைய சபைங்கிற ஒருவருடைய அடையாளம் என்ன, அவங்க பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை என்னன்னா, அவங்க இந்த மாதிரி செய்வாங்க, இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, அது அல்ல. இவர்கள் கிறிஸ்துவ போல என்ன செய்வாங்க, வாழ்வாங்க. அதனாலதான் முதல் முதலா அந்தியோகியா பட்டணத்துல சீஷர்களுக்கு என்ன பெயர் வந்துச்சா, கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வந்துச்சு. அப்போஸ்தலர் 11:26 வாசிக்கிறோம். அவர்கள் கிறிஸ்துவை போல நடந்தார்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வந்துச்சு. அப்ப இரண்டாவதாக இந்த பைபிள் அழகா கற்றுக் கொடுக்குது, சபையின் ஐக்கியத்துல வந்தவங்களுடைய ஏக்கம் என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீ கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளும்படி பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற. ஒரு மனிதனை கற்றுக்கொள்ள அல்ல, ஒரு கொள்கைகளை அல்ல, ஏதோ ஒரு இதை செய்யணும் செய்யக்கூடாது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அல்ல. நம்ம கற்றுக்கொண்டது யாரு? கிறிஸ்துவை. அப்போ கிறிஸ்து அங்கிருந்து இப்படி செய்ய மாட்டாரு, கிறிஸ்து அங்கிருந்து அந்த மாதிரி பேச மாட்டாரு, இந்த உணர்வு நமக்குள்ள வரணுமா? அவரை போல வாழும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, சபைக்குள்ள நம்ம இருக்கும்போது என்னுடைய கோல் என்ன? யாரோ ஒரு ஊழியனை வச்சு நடக்கிறது இல்லை, அல்லது ஒரு சில கொள்கைகளை வைத்து நடக்கிறது இல்லை. எங்க சபையுடைய கொள்கை இதுங்க அப்படின்னா நான் சொல்றது இல்லை. என்னுடைய நோக்கம், ஏக்கம், வாஞ்ச, விருப்பம் எல்லாம் என்ன? நான் கிறிஸ்துவை போல என்ன செய்யணும், மாறணும். முதல் காரியம், பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழுகிறவங்க சபைக்குள்ள இருக்கிறவங்க. ரெண்டாவது, கிறிஸ்துவை போல வாழணுங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறவங்க. அதுக்கு ஒரு லிமிட்டே இல்லை நமக்கு. அப்போ ஒரு மனிதனா இருந்துச்சுன்னா அவங்கள போல மாறலாம், அவங்கள கூட அதிகமா கூட நம்ம மாறலாம். ஆனா கிறிஸ்துவுக்கு ஒப்பாய் நம்மளால மாற முடியாது. அதுக்குதான் ஆண்டு சபை கொடுத்திருக்காரு. இந்த கொஞ்சம் முன்னால அதே அதிகாரத்துல கொஞ்சம் முன்னால பாருங்க, ஆண்டு சபையில 5 வகையான ஊழியங்களை கொடுத்தாராம். 13ஆம் வசனத்துல அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மெய்ப்பர்கள், போதகர்கள் என்று சொல்லி ஆண்டு நமக்கு ஊழியங்களை எல்லாருக்கும் இந்த 5 வகையில ஆண்டு பிரித்து கொடுத்திருக்கிறார். ஏன் இந்த சபை, ஏன் இந்த சபை ஊழியம் சொல்லிட்டு வரும்போது 11ஆம் வசனம் பாருங்க, Ephesians 4:11, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷர் ஆகும் வரைக்கும். அப்ப நம்முடைய லைஃப்ல கோல் என்ன? அந்த கிறிஸ்து ஒரு பூரண புருஷர். பூரண புருஷர் இருக்கும்போது கம்ப்ளீட் மேன், எல்லா விதத்திலும் அவர்கிட்ட பூரணம் இருக்கிறது. அன்பிலே பூரணம், தாழ்மையில பூரணம், பரிசுத்தத்தில பூரணம், மன்னிக்கிறதுல பூரணம், எல்லா குணாதிசயத்திலும் அவர் பூரணம். மத்தேயு 5:48 வசனத்துல வாசிக்கிறோம், உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருங்கள். இப்ப ஆண்டவர் பர்ஃபெக்ட் ஆனவர். இப்ப எனக்கு உங்களுக்கு கோல் என்ன? அந்த கிரைஸ்ட் லைக் பர்ஃபெக்ஷன், அவரை போல மாறுவது தான் என்னுடைய உங்களுடைய பாரமா இருக்கணும். ஆண்டவரே, சபைக்குள்ள வந்து எனக்கு உங்களுக்குள்ளாக அந்த ஒரு ஏக்கத்தை எங்களுக்குள்ள உண்டாக்குங்க. ஆண்டவரே, நான் கிறிஸ்துவை போல மாறணும்பா, அந்த அன்பை எனக்கு தாங்க. அவர் இருந்தா அதை செய்வாரா? அவர் இருந்தா அதை செய்ய மாட்டாரு, அந்த உணர்வு எனக்கு தாங்க. அப்படி வாழுகிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. 1 யோவான்ல கூட ஒரு வசனம் வாசிச்சிடலாம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனமும் 3வது வசனமும். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல நம்ம தேவனுடைய பிள்ளைங்கன்னு அழைக்கப்பட்டது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், அது எவ்வளவு பெரிய ஆண்டுடைய கிருபை என்று சொல்லிட்டு 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்துல சொல்வாரு. 1 John chapter 3 verse 2 and 3. 1 யோவான் 3 2 3 வாசிக்கலாம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்ளுவான். இப்பொழுது அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அடுத்தது எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும், அவர் வரும்போது, அவர் சந்நிதிக்கு போனும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம். அப்ப அவர் இருக்கிற வண்ணமா நம்ம அவரை பார்க்கணும்னா அவருக்கு ஒப்பாய் மாறினாதான் நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஒரு வெளிச்சத்தை பார்க்கணும்னா இன்னொரு வெளிச்சம் தான் அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியும். இப்ப வண்டியிலே போறோம், பயங்கரமா லைட் வருகிறது. என் வண்டியிலும் நல்ல லைட் இருந்தாதான் முன்னால் இருக்கிறத பார்க்க முடியும், இல்லாட்டி பார்க்க முடியும், பிளைண்ட் ஆயிருவோம் நம்ம வந்து. அதே போல இயேசு மகா ஜோதியான இருக்கிறவர். இப்ப அவரை நான் பார்க்கணும்னா அவருக்கு ஒப்பாய் நான் மாறணுமே. அப்ப இந்த பூமியில என்னுடைய ஏக்கம் என்ன? ஐயா உமக்கு ஒப்பாய் மாறணும். எப்பவுமே என்னுடைய மோட்டோ, என்னுடைய கோல், என்னுடைய விருப்பம் இல்லை, நான் கிறிஸ்துவை போல மாறணுமே, நான் கிறிஸ்துவை போல இருக்கணுமே. அதுதான் என்னுடைய ஏக்கமா இருக்கணும். அதுதான் சபையின் இருக்கிறவங்களுடைய பாரமா இருக்கணும். மூன்றாவது, எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல அடுத்த 3 வசனம் வாசிக்கலாம். 22, 23, 24 வாசிக்கலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22, 23, 24. சபைக்குள்ள வந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கணும்? அன்னைக்கு நோவாவை பேழைக்குள்ள கொண்டு போய் மாற்றி அவங்க முடிவு அவ்வளவு ஆசீர்வாதமா அந்த அன்னாட வச்சாரு. எங்களையும் அப்படி மாற்றுங்க ஏசப்பா. வாசிக்கலாம் 22, 23, 24. அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இந்த புதிய மனுஷன் யாரு? இயேசுவுக்கு ஒப்பாய் மாற்றப்பட்ட என்னுடைய குணாதிசயம். இங்க நீங்க கவனிப்பீங்கன்னா பல நேரம் புதிய மனுஷன் வரும்போது கிறிஸ்துவை குறிக்கும் சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா இங்க என்ன போட்டிருக்குன்னா சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷன். கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல, அல்ல அவர் திரும்பி சிருஷ்டிக்கப்படுறவர் அல்ல அவர் வந்து. அப்ப இந்த இடத்துல எதை குறிக்கிறது? கிறிஸ்துவை போல என்னுடைய குணாதிசயத்தை ஆண்டவர் என்ன செய்றார்? My nature, என்னுடைய நேச்சர் ஆண்டவர் மாத்துகிறார். பேதுருல சொல்லும்போது ஏன் இந்த வசனம் கொடுக்கப்பட்டது, ஏன் ஆண்டவர் அறிகிற அறிவு வளரணும்னா, அவருக்கு ஒப்பான ஒரு திவ்ய சுபாவத்துக்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகணும். அப்ப அவருடைய சுபாவம் என்னவோ, இதுல ரொம்ப முக்கியமா ரெண்டு சுபாவத்தை கொண்டு வர. ஒரு சபைக்குள்ள நான் இருக்கும்போது கிறிஸ்துவை போல நான் மாறணுங்க ஏக்கம் இருக்கும்போது ரெண்டு முக்கியமான சுபாவம் என்ன? மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும். 24 வசனம் பாருங்க. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் அவருடைய சாயலாக நான் மாற்றப்படணும். மூன்றாவது, ஒரு தேவ பிள்ளைக்கு சபையில அவயவமா இருக்கிற எனக்கு உங்களுக்கும் இருக்கிற பாரம் என்ன? ஐயா, இந்த ரெண்டு சுபாவங்கள் எனக்குள்ள ஒண்ணு என்ன? பரிசுத்தம், நீதி. ஏன் இந்த ரெண்டு அவ்வளவு முக்கியம்னாங்க? வெளிப்படுத்தின விசேஷத்துல நமக்கு தெரிஞ்ச வசனம், ஆனா இந்த சிந்தியோட நம்ம அதை வாசிக்கலாம் பாருங்க. வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் 22ஆம் அதிகாரத்துல 11, 12 வாசிக்கலாம். ஆண்டு சீக்கிரம் வரப்போறேன், நான் என்னோடு கூட பலனை நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ரெண்டு காரியத்தை சொல்றார். Revelation chapter 22, 11 and 12 வாசிக்கலாம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. எல்லாரையும் ரெண்டு பிரிவா பிரிக்கிறார். ஒன்று அநீதி செய்கிறவங்க, அநியாயம் செய்கிறவங்க, இன்னொன்னு நீதி செய்கிறவங்க. ஒன்று அசுத்தமாய் இருக்கிறவங்க, இன்னொருத்தர் பரிசுத்தமாய் இருக்கிறவங்க. அதற்கேற்ற பலனை நான் கொடுக்க போகிறேன். எதற்கேற்ற பலன்? அசுத்தம் உனக்கு இருந்துச்சுன்னா அதற்கேற்ற பலன், அநீதி உனக்குள்ள இருந்துச்சுன்னா அதற்கேற்ற ஒரு பலன், பரிசுத்தம் இருந்துச்சு நீதி இருந்துச்சுன்னா அதற்கேற்ற ஒரு ஃப்ரூட், அதற்கேற்ற ஒரு ரிவார்ட் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். அப்போ ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? என்ன இருக்கோ இல்லையோ, ஒரு தேவ பிள்ளைக்குள்ள ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு சுபாவம் பரிசுத்தமும் நீதியும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ளவர். மறுபடியும் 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 பைபிள் அவரை குறித்து சொல்லும் போதெல்லாம் அவர் பரிசுத்தம் உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர் வாசிக்கிறோம். ரெண்டாவது, அவருடைய ஏக்கமெல்லாம் எப்பவும் என்னவா இருந்துச்சுன்னா பிதாவின் சித்தத்தை தான் என்ன செய்யணும், நான் செய்யணும். நான் சுயமா ஒன்னும் பேச மாட்டேன், சுயமா நியாயம் தீர்க்க மாட்டேன், சுயமா நான் செய்ய மாட்டேன். அவர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்வேன். மறுபடியும் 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 ஆண்டுடைய பாரம் என்னவா இருந்துச்சு? பிதாவின் சித்தம் என்ன. அவர் என்ன ஜெபம் பண்ணாரு? ஜெபத்திலே அதை செலவிட்டார். இரவெல்லாம் ஜெபித்தார், அதிகாலையில ஜெபித்தார், இருட்டோடு கூட ஜெபித்தார். ஊழியங்களில பாதிக்கு மேல டைம் அவர் ஜெபத்துல செலவிட்டார். பாருங்க, 33 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தார். 30 வருஷத்துல தான் ஊழியத்துக்கு வருகிறார். 12 வயதுல அவர் தேவாலயத்தில் இருக்கிறத வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் 18 வருஷம் என்ன செஞ்சாருன்னு சொல்லி சொல்லும்போது தேவ சித்தத்தை அறிவதற்காக அவனுடைய பாதத்தில், பிதாவின் பாதத்தில் அமர்ந்தார். வேலை செஞ்சாரு, கார்பென்ட்ரி ஒர்க் செஞ்சார். எல்லாம் செஞ்சாலும் அவருடைய ஏக்கம் என்னவா இருந்துச்சு? நான் பிதாவின் சித்தத்தை அறியணும். அறிந்து கொண்டாரு, அதன்படி செய்தாரு. வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருக்கிறது. இப்ப எனக்கு உங்களுக்கும் பரிசுத்தம், நீதி, இந்த ரெண்டு நம்முடைய வாழ்க்கையில ஏக்கமா இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு கூட ஜெபிக்கும் போது, சபைக்காக ஜெபிக்கும் போது, யாரோ ஒரு தேவ பிள்ளைக்காக ஜெபிக்கும் போது, ஐயா பரிசுத்தவானாய் மாற்றுங்க, உங்க பார்வையில நீதி செய்கிறவனா மாற்றுங்க, நீர் அப்பேற்பட்டவர், நாங்களும் அப்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் மட்டும்தான் எங்க போவானா? பரலோக ராஜ்யத்துக்கு போவான்னு வசனம் சொல்லி சொல்லுது. அப்ப அது எவ்வளவு முக்கியமானது. நம்ம பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு வசனம் சொல்லுது. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தான் தேவனை தரிசிப்பாங்கன்னு சொல்லி சொல்லுது. இப்ப மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது அந்த நித்திய வாழ்க்கைக்குள்ள அவங்க போகணும்னா பரிசுத்தம் தேவை, நீதி தேவை, தேவ சித்தம் செய்யணும். அப்ப நமக்குள்ளேயும் ஒரு சபைன்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை நான் வாழணும், கிறிஸ்துவை போல நான் மாறணும். ரொம்ப முக்கியமா பரிசுத்தமும் நீதியும் என்னுடைய ஏக்கமாய் இருக்கணும். கடைசியா அந்த எபேசியர் 4ஆம் அதிகாரத்துலங்க, அதுக்கப்புறம் அந்த 25ல இருந்து 32 வரைக்குங்க ஏறத்தாழ 6 கேரக்டர்ஸை கொண்டு வர. நம்ம தியானிக்க டைம் இல்லாது, ஆனா அதை கொஞ்சம் அப்படியே சொல்லிட்டு வந்துடலாம் பாருங்க. என்ன என் லைஃப்ல எல்லாம் இருக்கணும், இருக்கக்கூடாது, நான் சபையில இருப்பேனா, தேவ பிள்ளையா இருப்பேனா, நான் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வேனா, நான் கிறிஸ்துவை போல நான் மாறுவேனா, பரிசுத்தம் நீதி எனக்குள்ள இருக்கும்னா என்னென்னலாம் இருக்கணும் பாருங்க. 25ஆம் வசனம், அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்களை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். என் ஆண்டு பொய் பேசாதவர், எவ்வளவேனும் பொய் உரையாத ஒரு தேவன், பொய் பேசாத ஒரு தேவன். அவரை போல நானும் நீங்களும் உண்மையை பேசுகிறவர்களா பொய் பேசாதவர்களா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது 26ஆம் வசனத்துல, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். இரண்டாவது, எரிச்சல் அடையாத, பிசாசுக்கு இடம் கொடுக்காத, கோபத்துக்கு இடம் கொடுக்காத ஒரு தேவ பிள்ளையா நானும் நீங்களும் இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் என்றைக்கும் கோபம் கொள்ளுகிறது இல்லை. இப்ப ஆண்டவர் கோபப்பட்டிருந்தாருன்னா இங்க இருக்கிற நம்ம யாருமே இந்த இடத்துல நிற்கார முடியாது, நம்ம எந்த விதத்துல தகுதி இல்லை, உடனே அழிக்கப்பட்டு போயிருப்போம். ஆனா ஆண்டவர் மேல அன்பா இருந்தார், பொறுமையா இருந்தார். இப்ப எனக்குள்ளேயும் எரிச்சலும் கோபமும் இருக்கக்கூடாது. மூன்றாவது 28ஆம் வசனத்துல, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்படவன் கடவன். மூன்றாவது இதுல நீங்க கவனிப்பீங்கன்னாங்க, எதை முக்கியப்படுத்துறாருன்னா, நீ ஏன் சம்பாதிக்கணும்னு சொல்லி சொல்லணும்னா, நீ நல்லா வாழணும்னு சொல்வதற்காக ஆண்டு சொல்லல, நீ சுகமா இருக்கணும் அதுக்காக சொல்ல. என்ன சொல்லி சொல்றாரு? குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக அது நலமான வேலை செய்து பிரயாசப்படணும். அப்ப ஆண்டவரை பொறுத்த அளவு ஒரு சபை ஐக்கியத்துல வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய பாரம் என்னவா இருக்கணும்? வெளியே இருக்கிற மக்களை குறித்து நமக்கு என்னவா இருக்கணும்? பாரம் இருக்கணும். ஏதாவது விதத்துல நான் அவங்களை ஆதாயப்படுத்தணுமே. ஒரு சிலர் வெறும் சொன்னா கேட்க மாட்டாங்கங்க. அப்ப அவங்கள வசனம் சொல்லுதுல, அநீதியான உலக பொருட்களினால் நண்பர்களை என்ன செய்யுங்க, நீங்க சம்பாதிங்கன்னு வாசிக்கிறோம். அப்ப எனக்கு இருக்கிற கர்த்தர் கொடுத்த பொருட்களை வச்சு மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்களை என்ன செய்யறேன், நான் ஆதாயப்படுத்த ஆரம்பிக்கிறேன். கொடுக்கிறவனாய் மாறணும். பொய் பேசக்கூடாது, எரிச்சல் உள்ளவனா இருக்கக்கூடாது, நான் கொடுக்கிறவனா இருக்கணும். அடுத்து 29வது வசனத்துல, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்க வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். என் வார்த்தைகளில் நான் எச்சரிக்கையா இருக்கணும். 29வது வசனத்துல பிரயோஜனம் உள்ள வார்த்தை, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. 31ஆம் வசனத்துல சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. என் வார்த்தையில நான் எச்சரிக்கையா இருக்கணும். என் வார்த்தை அன்புள்ள, என் ஆண்டவர் கிருபை பொருந்தின வார்த்தைகள் வாயில இருந்துச்சா, அன்பா பேசினாரா, அவருடைய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு அவ்வளவு ஆசீர்வாதமா இருந்துச்சா.
வார்த்தையை கேட்க அவ்வளவு ஆசை ஏசப்பா பின்னால் வந்தார். இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? ஆண்டுடைய பிள்ளைன்னு சொல்றேன்னு, அவருடைய சரீரம் சொல்லி சொல்றேன்னு, என் வாயின் வார்த்தைகள் மற்றவங்களை காயப்படுத்துகிறதா, மற்றவங்களை சிக்க வைத்து விடுகிறதா, ஒரு சிலரோடு பேசுவதற்கே பயமாய் விடுகிறது. ஏதோ நம்ம சொல்ற பேச்சை கண்டுபிடிச்சு அதை பிடிச்சு அதுல வருத்தங்களை உண்டாக்குகிறாங்க. நாங்க அப்படி இல்லாம என் வாய் இனிமையானவைகளை பேசுகிறவனா ஆண்டவரே எங்களை நீங்க மாற்றுங்க ஏசப்பா. அடுத்தது ஐந்தாவதாக 30வது வசனத்துல, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். எப்பொழுதுமே எனக்கு இருக்க வேண்டிய பாரம் என்ன? ஆண்டவரே உண்மை நாங்க துக்கப்படுத்தக்கூடாதுப்பா, உங்களை வேதனைப்படுத்தக்கூடாது. ஏசப்பா சொல்றாருல, பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியா இருக்க விடுகிறது. எப்பொழுது பாரம் என்ன? ஆண்டவரே உண்மை நான் துக்கப்படுத்தக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட்டா உண்மை நான் பிரியப்படுத்தணும், உண்மை நான் சந்தோஷப்படுத்தணும். பொய்யை பொய் பேசக்கூடாதுன்னு பார்க்கிறோம். அப்புறம் எரிச்சல் எனக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு வாசிக்கிறோம். நான் கொடுக்கிறவனா இருக்கணும்னு வாசிக்கிறோம். என் வார்த்தைகளில் நான் எச்சரிக்கையா இருக்கணும்னு வாசிக்கிறோம். 30ஆம் வசனத்துல அந்த ஆண்டவரை நான் துக்கப்படுத்தாதவனா இருக்கணும். கடைசியாய் 32வது வசனம் ஆறாவது சுபாவமா சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். சபைக்குள்ள இருக்கிற ஒரு தேவ மனிதனுடைய சுபாவம் என்ன? கடைசியா சொல்லி முடிக்கிறாரு, மன்னிக்கிறவர்களா நாங்க இருக்கணும். எந்த அளவு? கிறிஸ்து என்னை மன்னித்தது போல. அவர் என்ன எப்படி மன்னிச்சாரு? என்னை மன்னிச்சுட்டு அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுகிறதே இல்லை, அவர் மறந்துடுறாராம். சமுத்திரத்தின் ஆழத்துல போடுறாரு, முதுகுக்கு பின்னால போடுகிறாரு, கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரமா விலக்கி வைக்கிறாரு. ஐ பிளாட் that one, அதை நினைக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுகிறாரு. அண்ட் எங்களுக்கு அந்த சுபாவத்தை தாங்க. நம்ம மன்னிச்சிட முடியும். ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம மன்னிச்சிடறோம், ஆனா அதை மறக்கவே நம்மால முடிகிறது இல்லை. ஆனா ஆண்டவர் அப்படி என்ன பார்க்கல. என்னை பார்த்தாரு என்னோட பேசவே மாட்டார், எனக்கு அன்பு காட்டவே மாட்டார், என்னை பயன்படுத்தவே மாட்டார். என்னுடைய பழைய சுபாவத்தை மனுஷனை போல அவர் இருப்பார், அப்படி செய்கிறது. ஏசப்பா சொல்ற, நான் செய்தது போல மற்றவர்களை நீங்க மன்னிங்க. நம்ம ஜெபம் பண்ணலாம், ஆண்டவர்ட்ட அர்ப்பணிக்கலாம். என்னை உங்களையும் இந்த சபைங்கிற ஒரு பெரிய ரகசியத்துக்கு ஆண்டவர் பங்காக்கினாரு. தகுதி இல்லாத நம்மளை அந்த ஆண்டுடைய சரீரம்ங்கிற சபையில ஒரு அவயவங்களா நம்மளை ஆண்டு கூட்டி கட்டி கொண்டே வருகிறார். அவருடைய மாளிகையை கட்டிட்டு வருகிறார். அவருக்கு ஏற்ற ஒரு மரமா ஒரு கட்டிடமா நம்மை ஆண்டு கட்டி கொண்டு வருகிறார். ஆண்டவரே எங்களுக்குள்ள இந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை எங்களுக்குள்ள தாங்க ஏசப்பா. உலகம் போகிற போக்குல நாங்களும் நிறைய தடவை போய் விடுகிறோம். அவங்க போற பேச்சு, அவங்க போல ஒரு வாழ்க்கை, அவங்கள போல ஒரு உடை, அவங்கள போல உறவுகள், பலவிதமா நாங்க போய் விடுகிறோம். எங்களை மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டுட்டு கேட்க போறோம். அந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு தாங்க. என்னுடைய ஏக்கம் பாரமெல்லாம் நான் கிறிஸ்துவை போல மாறணுமே, அதுதான் நம்முடைய பாரமா இருக்கணுங்க. சபையில இருப்பது உண்மையானா, சபைங்கிற ஒரு பெரிய ரகசியம் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்குமானா, அந்த ரகசியம் பெரியதுன்னு வசனம் சொல்லி சொல்லுது. அந்த ரகசியத்துக்கு நான் இன்னும் பங்கா இருப்போனா, கிறிஸ்துவை போல நான் மாறணும்.
அவருக்குள்ள இருந்த பரிசுத்த நீதி என்னுடையதாய் மாறணும். நான் இன்னும் பரிசுத்தமாகணும், இன்னும் சுத்தவானாய் நான் மாறணும், இன்னும் தேவ சித்தம் செய்யணும். அதுவே நம்முடைய பாரமா இருக்கணும். கடைசியில பார்த்தோம், பொய் எனக்குள்ள இருக்கக்கூடாது, எரிச்சல் எனக்குள்ள இருக்கக்கூடாது, அவருடைய சுபாவங்கள் என்னை மன்னிக்கிற சுபாவம் எனக்குள்ள இருக்கணும், என்னுடைய வார்த்தைகள் கிருபை பொருந்தினவர்களா இருக்கணும். ஒரு நாளும் ஆண்டவரை நான் துக்கப்படுத்திடக்கூடாது. எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, ஐயா, இந்த காலை வேளைக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். அன்னைக்கு நோவாவுடைய குடும்பத்தை பேழைக்குள்ள கொண்டு போய் அப்பா அந்த ஒரு வருஷ காலம் உள்ளேயே வைத்து அவங்களை அழகாக வணைந்து அவங்க வெளியே வரும்போது உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களா இருந்தாங்கப்பா. தங்களுக்கு இருக்கிறவைகள் எல்லாம் உமக்கு கொடுக்க ரெடியா இருந்தாங்க. உம்மை ஆராதிக்கிறவர்களா இருந்தாங்க, உம்மை தொழுது கொள்ளுகிறவர்களா இருந்தாங்க. அவங்க லைஃப்ல அந்த ஒரு வருஷ காலம் எவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்குச்சு சுவாமி. அன்பை, ஐக்கியத்தை, கர்த்தரோடு இருக்க உறவை பலப்படுத்தினது. அதே போல இன்னைக்கு சபைக்குள்ள எங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க, சபையின் பேழைக்குள்ள எங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. எங்களுக்குள்ளேயும் உம்முடைய திவ்ய சுபாவம் இன்னும் இன்னும் அதிகமா உண்டாகட்டும். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை எங்களுக்குள்ளே உண்டாகட்டும். உம்மை போல நாங்க இன்னும் அதிகமாய் மாறணுங்கிற ஒரு ஏக்கம் உண்டாகட்டும். பரிசுத்தமும் தேவ சித்தமும் செய்வது எங்க வாழ்க்கையின் ஏக்கமாய் நாங்க மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை போல இன்னும் இன்னும் அதிகமாய் எங்களை மாற்றுங்க. பொய்யை களைந்து போட எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாங்க. உம்மை போல மற்றவங்களை மன்னிக்கிற வாழ்க்கையை தாங்க. ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகளில ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்க. எரிச்சல், கோபங்கள் எங்களை விட்டு நீங்க நீங்க பண்ணுங்க கர்த்தாவே. நீங்க கிருபை கொடுங்க சுவாமி. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுக்குள்ள போறோம் ஐயா. நாங்க பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நாங்க உங்க சபைங்கிற பேழைக்குள்ள நாங்க இருக்கிறவர்கள். உலகத்துக்கும் எங்களுக்கும் அன்று ஐக்கியம் இருக்கக்கூடாது. நீ உலகத்தோளுக்கு தான் போகிறோம், அவங்களோடு தான் பழகுகிறோம். ஆனா பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ, நான் கிறிஸ்துவுக்கு உரியவன், நான் ஆண்டவருக்கு உரியவன், நான் நித்திய ராஜ்யத்துக்கு போவதற்கு பிரித்தெடுக்கப்பட்டவன். இந்த உணர்வு வந்து இன்னைக்கு நாங்க வித்தியாசமாய் வாழ, தேவனோடு சேர்ந்து வாழ, என் ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி வாழ, ஆண்டவர் துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கை வாழ இன்னைக்கு கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.